ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கர்ப்பமாக இருக்கும் பொழுது கர்ப்பிணி பெண்கள் செய்யவே கூடாத மிக முக்கியமான ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறேன். நிச்சயமாக Pregnancy டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றப்போ இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கர்ப்ப காலத்தில் இருக்கிற பெண்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா வழக்கமாக பெண்கள் உடலை நல்லா கவனிச்சுக்கணும். அந்த சமயத்தில் சில தேவையற்ற விஷயங்களை போட்டு மனசுக்குள்ளே குழப்பிட்டு இருந்தீங்கன்றப்போ அது உங்களுக்கும் குழந்தைக்கும் தான் பாதிப்பு ஏற்படுத்துங்க. கர்ப்ப காலத்தில் வயிற்றுக்குள்ள இருக்கும் குழந்தை எந்தவித பாதிப்பும் இல்லாமல் கவனமாக இருக்கணும் அப்படின்றப்போ அதுக்கு தாய் செய்ய வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களை ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. முதல் மிக முக்கியமான விஷயம், ஒவ்வொரு பெண்ணுக்கும் கர்ப்ப காலம்ன்றது கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா குழந்தையோட வளர்ச்சி என்பது தாயோட உடல் நலனை பொறுத்து தான் அமையும். கர்ப்பமாக இருக்கிற அந்த முதல் மாதத்துலேருந்து 9 மாதம் வரையும் கர்ப்பிணிகள் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா நம்ம பண்ணுற சிறு சிறு தவறுகள் கூட குழந்தைய வந்து தவற விடும், சரிங்களா? முதல் விஷயம், நீங்கள் சாப்பாட்டில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சமைக்காத இறைச்சி, அப்புறம் மெர்க்குரி அதிகமாக இருக்க மீன், நல்லா ஐஸ் கூலிங்கில் இருக்கிற பொருள், கொதி கொதிக்க சாப்பிட்றது, அதே மாதிரி நிறைய பச்சையாக சாப்பிட்றது, கருகி போய் டீப் ஃப்ரை ஆகி சாப்பிட்றது, பதப்படுத்தப்பட்ட பால், இதெல்லாம் சாப்பிட்றது Pregnancy டைமில் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம நார்மலாக இருக்கிற டைமில் அதை சாப்பிட்ருப்போம், உடம்புக்கு எந்த ஆயிருக்காது. ஆனால் Pregnancy டைமில் சாப்பிட்றப்போ ஒரு வேளை குழந்தைக்குள்ளே ஸ்கின் அலர்ஜி இருக்கலாம், குழந்தைக்கு செட் ஆகாமல் போகலாம். அதனால நீங்கள் Pregnancy டைமில் சாப்பிட்றது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது சாப்பிட்ற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம சாப்பிட்ற விஷயத்தில் ஒரு சில தவறுகள் பண்ணோன்னா அது குழந்தைக்கு மிகப்பெரிய உடல் அளவில் குறைபாடுகளும் பாதிப்பை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க, காஃபி டீ குடிக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருக்குன்றப்ப தயவு செஞ்சு நீங்கள் குடிக்கவே கூடாது. கஃபைன் இயற்கையாகவே டையூட்ரிக் தன்மை வாய்ந்ததுங்க, சுறுசுறுப்பை தூண்டக்கூடியது. கர்ப்ப காலத்தில் இந்த கஃபைன் காப்பிகளை நீங்கள் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ ரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது, இதய துடிப்பு அதிகரிக்கிறது, நீரிழப்பு இதெல்லாம் எதிர் ஏற்படுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த கஃபைன் உங்கள் உடல்நல பாதிக்கலைன்னா கூட கருவில் வளர குழந்தைய பாதிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஒரு நாளைக்கு 150லேருந்து 300 மில்லிகிராம் அளவுக்கு நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கன்றப்போ அது குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அதே மாதிரி காஃபி, டீ, சாக்லேட்டு, சோடா குடிக்கிறது, வயிறு வலின்றப்போ ஒரு சில பேர் சோடா குடிப்பாங்க, அதெல்லாம் குடிக்கவே கூடாது. அதெல்லாம் குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், சரிங்களா? அதேமாரி மூணாவது முக்கியமான விஷயம், இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்றப்போ நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு தலைவலிக்குதுன்றப்போ ஏதாச்சும் நம்ம டேப்லெட் எடுத்துப்போம். ஆனால் Pregnancy டைமில் நீங்களாகவே மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு மருந்தையும் எடுக்கவே கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மாதிரி எடுத்திங்கன்னா அது டோசேஜ் அதிகமாக இருக்கலாம், குழந்தைக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துங்க. நாலாவது முக்கியமான விஷயம், கர்ப்ப காலத்தில் ஒரே இடத்துல ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது, உட்காரக்கூடாது. இது வந்து ரொம்ப சிக்கலை ஏற்படுத்தி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கீங்களா, கொஞ்ச நேரம் நடக்கணும், கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருக்கணும். ஒரே விஷயம் தொடர்ந்து கொஞ்ச நேரம் செஞ்சுட்டே இருக்கீங்கன்றப்போ உடலில் தசை பிடிப்புகள் ஏற்படும், குழந்தைக்கு ரொம்ப அசௌகரியமாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு முதுகு எதுன்னு சோபா நாற்காலி நல்லா சாய விட்டு கால் நல்லா நீட்டி ஃப்ரீயாக உட்காரணும், சரிங்களா?
அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. தேவையில்லாத விஷயத்தை வந்து தெரிஞ்சிக்கவே கூடாது. இப்போ நீங்கள் ஒரு 4 மந்த் இதெல்லாம் இருக்கீங்கன்றப்ப டெலிவரிக்கு இன்னும் உங்களுக்கு 5 மந்த் இருக்குது. இப்போயே போய் ஆன்லைனில் போட்டு சி செக்ஷன் எப்படி பண்ணுவாங்க, நார்மல் டெலிவரி பெயின் எப்படி இருக்கும் அப்படிலாம் தெரிஞ்சிக்கவே கூடாது. இந்த மாதத்துல நீங்கள் என்ன இருக்கீங்களோ அதை பற்றி மட்டும் தான் தெரிஞ்சுக்கணும். எக்ஸ்ட்ரா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். ஆனால் நம்ம ப்ரெஷரை ஏற்படுத்தி விட்டுரும். நார்மல் டெலிவரி ஆனவங்க கிட்ட போயிட்டு அது எப்படி இருக்குன்னு கேட்டால் பயமுறுத்துகிற மாதிரி உங்ககிட்ட யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்கள அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு சில பேர் உங்ககிட்ட பாசிட்டிவாக பேசுவாங்க இல்லையா, அவங்ககிட்ட மட்டும் பேச்சு வச்சுக்கோங்க. அதனால் தேவையில்லாமல் விஷயங்களை நீங்கள் எதையும் பார்த்து பார்த்து நிறைய தெரிஞ்சுக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் குழப்பம் இருந்துச்சு அப்படின்றப்ப டாக்டர்கிட்ட போனீங்கன்னாவே அவங்களே சிம்பிளாக உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க, சரிங்களா? அதனால் மற்றவங்களோட ஆலோசனை உங்களுக்கு நல்லா இருக்குன்றப்போ ஓகே தான், அது வாங்கிக்கோங்க. இல்லை மற்றவங்களோட ஆலோசனை வந்து உங்களுக்கு சரியில்லை, அது உங்களுக்கு பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்றப்போ வேண்டாமே, அது விட்டுறலாம், சரிங்களா? அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். Pregnancy டைமே கிடையாது, நார்மலாகவே எல்லா பொண்ணுங்களுக்கும் எல்லா டைம்லையும் கஷ்டம் அதிகமாக தான் இருக்கும். அதுவும் Pregnancy டைமாக இருக்கிறப்போ நிறைய ஏக்கங்கள், அழுத்தங்கள் நிறைய நிறைய நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகும். நம்ம டிவியில் நிறைய பேர் பார்ப்போம், ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க, பக்கத்து வீட்டில் நல்லா கவனிச்சுருந்துருப்பாங்க, நம்ம மட்டும் சரியாக கவனிக்காத மாதிரி இருக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்கும் இல்லையா? அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு மனசுக்குள்ளே எடுத்துக்கிட்டு நீங்கள் கஷ்டமாக எடுத்துக்கவே கூடாது. நீங்கள் இப்போ ஒரு அம்மா, நம்ம அம்மாங்க நம்மளுக்கு எப்படி இருந்தாங்க, நம்ம அம்மா நம்மளுக்காக எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க, எவ்வளோ விஷயங்கள் தியாகம் பண்ணாங்க, நம்மளுக்காகவே வாழ்ந்தாங்க. நம்ம அப்பா சரியில்லைன்னா கூட நம்ம அம்மா நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க இல்லையா? நீங்கள் இப்போ அது மாதிரி ஆயிடணும். உங்களை பார்க்குறதுக்கு யாருமே வேணாம். கடவுள் உங்களை நம்பி ஒரு குழந்தை கொடுத்துருக்காரு, அந்த குழந்தைய நீங்கள் பார்த்துக்கணும். அந்த குழந்தை உங்களை நம்பி உங்கள் வயிற்றுல வளருது. அதை விட்டு இவங்க என்ன பார்த்துக்கல, அவங்க என்ன கேர் பண்ணல, இவங்க என்ன கேர் பண்ணலன்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பார்த்து குழம்பக்கூடாது, சரிங்களா? நீங்கள் ஒரு அம்மா, ஒரு அம்மாவை நடந்துக்கோங்க, அவ்வளோதான், சரிங்களா? அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் அதிகமாக அலைச்சல் இருக்கவே கூடாது. இது மாதிரி இருந்துச்சுன்னா கருவில் உள்ள குழந்தையோட ஆரோக்கியத்தை பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் குழந்தையோட உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும், சரிங்களா? கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் இப்போ என் வீட்டுக்காரர் திட்டிட்டாரு, என் மாமியார் திட்டிட்டாங்க, நான் கோச்சிக்கிறேன், கோச்சின்னு சாப்பிடாம படுத்துறேன்னு சொல்லிட்டு பசியோடு இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் சண்டை கூட போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கன்னா சாப்பிடாம மட்டும் தயவு செஞ்சு இருக்காதீங்க. அது குழந்தையோட ஊட்டச்சத்து குறைபாட்டுக்கு வழிவகுக்கும், முக்கியமாக அது குறை பிரசவத்தை கூட வழிவகுக்கும். அதே மாதிரி Pregnancy டைமில் எனக்கு ஆண் குழந்தை பிறக்க மாதிரி தோணுது, எனக்கு நிறைய காரமான உணவுகள் தான் சாப்பிட தோணுது நிறைய பேர் சொல்லுவாங்க. சிம்டம்ஸ்லாம் ஒரு பக்கம் விடுங்க. ஆனால் Pregnancy டைமில் அதிக மசாலா, அதிக காரமாக இருக்கிற எந்த ஃபுட்டும் எடுத்துக்கூடாது. நீங்கள் லைட்டாக தான் எடுத்துக்கணும். அதிகமாக காரம் எடுத்துக்கிட்டீங்கன்றப்போ டைஜஷன் ப்ராப்ளம் வரும், நெஞ்செரிச்சல் ப்ராப்ளம் வரும், மோஷன் போகிறது கஷ்டமாக இருக்கும், டாய்லெட் போகிறப்ப போகிற அந்த இடத்துல ரொம்ப எரிச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப காரம் எடுத்துக்கூடாது. இது குழந்தைக்கு பெருமளவில் உள்ள வந்து ஆபத்து ஏற்படுத்தும், சரிங்களா? அதே மாதிரி தாயோட கருவறையில் இருக்கிற குழந்தை வந்து கண்களுக்கு வெளிச்சம் அந்த மாதிரி விஷயம்லாம் அவங்களுக்கு ரொம்ப தெரியும். அதனால் அந்த வகையில் கர்ப்பிணி பெண்கள் வந்துட்டு வயிற்று பகுதியில் அதிக வெளிச்சப்படும் போது குழந்தை வந்து ஒரு மாதிரி அசௌகரியமாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் ரொம்ப வெளிச்சம் படுற இடத்துல மோஸ்ட்லி இருக்காதிங்க.
அதே மாதிரி கர்ப்பிணிகள் தெரியாமல் கூட இந்த ஓய்வு எடுக்கிறது ரொம்ப நல்லது தான். புரண்டு படுக்கிறது, மல்லாந்து படுக்கிறது, குப்புற படுக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் செய்யவே கூடாது. குழந்தைக்கு நெஞ்சு கொடி சுற்றிக்கும், சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் எப்போவுமே ரிலாக்ஸ்டாக, ஃப்ரீயாக, டென்ஷனாக இல்லாமல் நல்லா வாய் விட்டு சிரிச்சு நீங்கள் யாரு கூடலாம் பேசினா யாரெல்லாம் உங்களை சந்தோஷமாக வச்சுப்பாங்களோ அவங்க கூட மட்டுமே பேசி அவங்க கூட மட்டுமே சந்தோஷமாக இருங்க. தயவு செஞ்சு நீங்கள் வேறு யாரு கூடயும் பேசி உங்களுக்கு யாராச்சும் வந்து உங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்றப்ப அவங்கள அப்படியே அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவங்க நம்மளுக்கு தேவையே கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு ஏன்னா நம்ம Pregnancy டைமில் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். நம்ம ரொம்ப பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். குழந்தையும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதாவது திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா என் Pregnancy டைமில் நிறைய தவறு நான் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சியில் பண்ண உடனே செகண்ட் ப்ரெக்னன்சியில் அதை நான் சரி பண்ணிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சின்றது ஃபஸ்ட்டு பாப்பா எவ்வளோ தெளிவு கிடைக்காது. இப்போ கூட உங்களுக்கு நீங்கள் நிறைய விஷயத்தை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கலாம், நிறைய விஷயம் உங்களை சுற்றி நடக்கலாம், நீங்கள் நிறைய வேலை செஞ்சிட்ருக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், மனசளவில் அழுத்தம் இருக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே கஷ்டன்றது இருக்குங்க. எந்த வீட்லேயுமே ரொம்ப சந்தோஷம் இருக்குன்னா கிடையவே கிடையாது. ஒரு சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக கிடைச்சிடுது, ஒரு சில பேருக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் ஹாஸ்பிட்டலாக 10 லட்சம் 20 லட்சம் வச்சுக்கிட்டு ஒரு குழந்தை தங்கிடாதான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலாக சுற்றுறாங்க. ஏதோ நம்ம செஞ்ச புண்ணியமோ என்னவோ நம்மளுக்கு நல்லபடியாக ஒரு குழந்தை வந்து கருத்தரிச்சிருக்கீங்க. அந்த குழந்தைய ரொம்ப கவனமாக பொறுப்பாக டெலிவரி பண்ண வேண்டியது உங்களுடைய முக்கியமான பொறுப்பு. அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தை நினச்சி யோசிக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அந்த கஷ்டம்லாம் சீக்கிரமாக முடிய போது. அந்த குழந்தை வெளியே வந்த உடனே உங்கள் கஷ்டத்தை எல்லாத்தையும் போக்கிட்டு உங்களுக்கு சந்தோஷம் மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த குழந்தை வெளியே வந்த உடனே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கவே இருக்காதுங்க. உங்களை சுற்றி இருக்கிற பிரச்சனை நீங்கள் மறந்துடுவீங்க. உங்கள் லைஃப் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. அந்தளவு ரொம்ப சந்தோஷமாக பயங்கரமாக ஜாலியாக இருப்பீங்க. அதனால் குழந்தைய பற்றி மட்டுமே யோசிங்க, வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க. இது இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஷேர் பண்ணேன். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க, நிச்சயமாக எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லபடியாக நார்மல் டெலிவரி முறையில் குழந்தை பிறக்கணும் நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.